Jaffer Sadiq விவகாரம்
அமீர் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து கூட்டிகிட்டு சுற்றுறாரு பதினோரு வருஷமா. எனக்கு இவர் இந்த மாதிரிலாம் பண்ணுறாருன்னே தெரியாதுங்க. ரெண்டு வருஷம் ஒரு நண்பர் கூட பழகினாலே அவங்க என்னென்ன இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும். இவன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கேட்டமைன் கடத்தி பதிமூணு மாசம் தலைமறைவா இருந்திருக்கான். பாஸ்போர்ட் முடக்கப்பட்டிருக்கு. போலி பாஸ்போர்ட் வழக்குல கோர்ட்ல, எக்மோர் கோர்ட்ல வழக்கு இருக்கு. சிடியில மாட்டி போயிருக்கான். என்னன்றதெல்லாம் தெரியாம விசாரிக்காம பழகினாரு. அமீர் வார்த்தைகளை சொன்னான். இதெல்லாம் என்சிபி கேட்டுக்குமா?
அரசியல் ரீதியாக அவர் செயல்பட்டிருக்காரு. அவர் அந்த பிரமுகர்களுக்கும் வந்து நோட்டீஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நீங்க யாரை நினைக்கிறீங்க?
அடிக்கடி பார்த்த கட்சியில் இருந்த முக்கிய தலைவர்கள் யாராவது?
இப்போ நீங்கள் அமீருக்கு கொடுத்ததுனால தெரியுது. தெரியாமையே எவ்வளோ பேர் கொடுத்து வரவழைச்சிருப்பாங்க நமக்கு தெரியுமா? இந்த மாதிரி இந்த டேட்டில் இது கொடுத்தாராமே, இந்த டேட்டில் இது வாங்கி கொடுத்தாராமே, இந்த கார் உனக்கு வாங்கி கொடுத்தாராமே, எல்லாம் ஐயா அது மட்டும் தான் ஐயா வாங்கி கொடுத்தாரு, சரி எழுதிக்க. அப்புறம் அந்த வீடு கூட வாங்கி கொடுத்தாராமே. ஐயா ஐயா அதை சொல்ல மறந்துட்டேன் ஐயா, அதையும் சேர்த்துங்க ஐயா. சாப்பிடும் போது கூட நிறுத்தலையாமே, நீங்கள் வாட்டில் சாப்பிட்டுட்டு இருங்க, நாங்கள் வாட்டில் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த சம்மன் யாருக்கு வேணால் வரலாம். இது எல்லாமே புளிச்சு போன சலிச்சு போன விஷயங்கள். அதில் ஒன்று தான் இந்த ஜாபர் சாதிக் மேட்ரு. அண்ணாமலை வாயை திறக்க மாட்டார். ஏன்னா அவங்களுக்கு வந்து இது ஒரு மேட்டரே கிடையாது.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் சவுக்கு ஊடகத்தின் ஆசிரியர் Abdul Muthaleef அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜாஃபர் சாதிக் விவகாரம் மீண்டும் வந்து பேசுபொருளாக இருக்கு. இயக்குனர் அமீருக்கு வந்து சம்மன் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. நேற்று வந்து நேரில் ஆஜராகியிருந்தார். ஆஜராக மாட்டார்னு சில தகவல்கள்லாம் வந்து நேற்று ஆஜராகி பதினோரு மணி நேரம் விசாரணை நடைபெற்றதா சொல்லப்படுது. நிறைய விஷயங்கள் வந்து அதுக்கடுத்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சம்மன் கொடுத்தது அதில் விசாரணையில் என்ன நடந்துச்சு சார்?
பொதுவாக இந்த மாதிரி விவகாரங்களில் சம்மன் கொடுத்து கூப்பிடுவாங்க. அதுலேயும் ஜாபர் சாதிக் மேட்ரு சாதாரண மேட்ரு இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல இதில் சொல்லியிருக்கேன். வெளிநாடுகள்லேருந்து உள்ளக்க போதை மருந்து கடத்துன்றது நமக்கு ரெண்டு சைட்லேருந்துமே வருது. இந்த சைடு வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கிற சைட்லேருந்தும் வருது, இப்படிக்கா golden triangle வருது.
Golden triangle, golden crescent,
க்ரசண்ட்டுனா நீங்கள் எல்லாமே வருது. குஜராத்தில் அதிகமாக குஜராத் வழியாக வரும்போது பிடிக்கிறாங்க. அதுதான் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கு மட்டுமா குஜராத்தில் தான் அதிகமாகுதுன்னு. அப்படியா வந்தால் அவன் பிடிக்க தான் செய்வான். போக்சோ வழக்கு இங்கே அதிகமாக பிடிக்கிறாங்க. அதுக்காக தமிழ்நாட்டில் தான் போக்சோ குற்றவாளிகள் அதிகம், வட மாநிலம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? எங்கே பதிவு பண்ணுறாங்களோ அங்கே அதிகமாக தெரியும். காசு வாங்கிட்டு விட்றான், கட்ட பஞ்சாயத்து பண்ணி விட்றான்னா தெரியாது. அதுதான் விஷயம். அந்த மாதிரி இது. ஆனால் இவங்க யார்? இங்கேருந்து சூடோபெட்ரினை வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறாரு. எங்கே? இலங்கை, இது ஸ்ரீல, இது நியூசிலாண்டு, இங்கிலாந்து, அமெரிக்கா.
ஆஸ்திரேலியா.
அது இது வந்து மிகப்பெரிய குற்றம். அதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லி இவங்க சொல்லி லாஸ்ட்டில் கண்டுபிடிக்க முடியாமல் அமெரிக்காவுடைய டிஏ தகவல் கொடுத்து தான் பிடிக்கிறாங்க டெல்லியில். இங்கே ரெண்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறது கூட தெரியல, கண்டுபிடிக்க முடியல.
இன்னொன்று என்ன, இவன் இதை பயன்படுத்தி அதோடைய பின்புலத்தில் அரசியல் ரீதியாக சினிமா அது இதுன்னு இவன் தன்னுடைய நெட்வொர்க்கை வளர்த்துக்கிறான். இதிலே போலீஸு மற்ற இதில் எந்த அளவுக்கு வளர்த்துருப்பான்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த விவகாரத்தில் இந்தியாவில் இருக்க ஏஜென்சிகள் தவிர இன்டர்நேஷ்னல் ஏஜென்சிலாம் உள்ளே வந்துட்டான். எஃப்ஏடிஎஃப்னு சொன்னேனே, ஃபாரின் இது, அவங்க வந்து ஃபுல்லாக உள்ள விசாரணைக்கு இறங்கிட்டாங்க. அமெரிக்காவுடைய டிஇஏ இறங்கிட்டான். இந்தியாவில் இருக்கிற என்சிபி தவிர இடி வர வாய்ப்பு இருக்குது, என்ஐஏ வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது.
இடி சார்ஜ் ஷீட் போட்டாங்க அப்படிங்கிற தகவல் கூட வெளியே.
அப்படி இருக்குது, போட்டிருக்கலாம். ரைடு வரும்போது தான் தெரியும் சார்ஜ் ஷீட் போட்டு எல்லாம். அது அதே மாதிரி எஃப்ஐயூன்னு சொல்லிட்டு இந்த ஃபினான்ஸ் சம்மந்தமான அந்த இது பார்க்குறவங்களும் இறங்கிட்டாங்க. அமித்ஷா இதற்காக தனி கூட்டமே போட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம். ஏன்னா நேஷ்னல் செக்யூரிட்டி இஷ்யூ. ஒரு பெங்களூரில் ஒரு பாம் பிளாஸ்ட் வெடிக்குது ஒரு அந்த பெங்களூர் கஃபேல. அது பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம்.
ராமேஸ்வரம் கஃபே,
ஆனால் வந்து அங்கே இருக்கிற அந்த மத்திய இணையமைச்சர் வந்து வாய் துடுக்காக சொல்கிறாங்க, தமிழர்கள் தான் இது காரணம் அப்படி இப்படின்னு. இங்கெல்லாம் எதிர்ப்புலாம் கிளம்புது. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா என்ன சொல்லணும்னு தெரியாமல் சொல்கிறாங்க. என்ன விஷயம்னா, தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா மூணும் சேர்ந்து அல் ஹிந்த் ஐஎஸ்ஐஎஸ்னு ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு அமைப்பு உருவாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் மங்களூர் பிளாஸ்ட் நடத்தியிருக்காங்க. மூணாவது பிளாஸ்ட் தான் இது. மங்களூர் பிளாஸ்டில் பத்து பேர் அரெஸ்ட்டு. இவனுங்க ரெண்டு பேரும் எங்கே இருந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த இன்வெஸ்டிகேஷனில் தெரியும் உங்களுக்கு. அந்த தொப்பி வாங்கினது இங்கே நம்ம ஆர்கே சாலையில் ஒரு ஷாப்பிங் மாலில். இங்கே வந்து எல்லா சிசிடிவிலாம் செக் பண்ணால் ரெண்டு மாதம் இவனுங்க இங்கே தங்கியிருக்க தெரியுது. இதுக்கு முன்னாடியும் இவங்க எல்லாம் இருந்திருக்காங்க. கோவையில் இருந்திருக்காங்க, சத்தியமங்கலத்தில் இருந்திருக்காங்க, முபின் கூட சம்மந்தம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த இலங்கையில் வெடித்த குண்டு வெடித்த அவங்க கூட சம்மந்தம் இருக்குன்றாங்க.
ஈஸ்டர் குண்டுவெடி.
அப்போ இவ்வளோ விஷயங்கள் தோண்ட தோண்ட வந்துக்கிட்டு இருக்குது. அப்போது நீங்கள் பாருங்கள், தமிழ்நாடு சட்டம் ஒழுங்குலேயும் இந்த பிரச்சனையிலையும் மோசமாக இருக்குது. இன்னொரு பக்கம் போதை மருந்துடைய ஹப்புன்னு சொல்கிறாங்களே அதுவாகவும் இருக்குது. இப்போ இவ்வளோ ஒரு சிக்கலான விஷயத்தில், இன்டர்நேஷ்னல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒருத்தன் மாட்டுறான், கிங் பின்னு. அவன் ஏற்கனவே கேட்டமைன் கடத்தி மாட்டியிருக்கான், எல்லாம் பண்ணுறான். அவன் யார் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் ஆளுகின்ற கட்சியுடைய மாவட்ட நிர்வாகியாக இருக்கிறான். அவன் யாருன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் அஞ்சு படம் எடுக்கிற அளவுக்கு திரையுலகில் வியாபிச்சு இருக்கிறான். அவனுக்கு தெரியாத ஆளே இல்லைன்னு சொல்லலாம். அவன் யாருன்னு பார்த்தா எல்லாருக்கும் ஃபினான்ஸ் பண்ணுறான், இங்கே பல்வேறு கட்டடங்கள் இது பண்ணுறான். கூட யாருன்னு பார்த்தா அமீர் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து கூட்டிகிட்டு சுற்றுறாரு, பதினோரு வருஷமாக. அப்போ அமீர் என்ன சொல்கிறாரு, எனக்கு சம்மந்தமே இல்லை, எனக்கு இவர் இந்த மாதிரிலாம் பண்ணுறாருன்னே தெரியாதுன்னு. ரெண்டு வருஷம் ஒரு நண்பர் கூட பழகுனாலே அவங்க என்னென்ன இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும். வீட்டு பிரச்சனை தெரியும், என்ன பண்ணுறான்னு தெரியும். இவன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேட்டமைன் கடத்தி பதிமூணு மாதம் தலைமறைவாக இருந்திருக்கிறான். பாஸ்போர்ட் முடக்கப்பட்டிருக்கு. போலி பாஸ்போர்ட் வழக்கில் கோர்ட்டில், எக்மோர் கோர்ட்டில் வழக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் இங்கே மாட்டியிருக்கான். ரெண்டாயிரத்தி பத்தில் சிசி சிடியில் மாட்டி போயிருக்கான். இவ்வளவோ இருக்கிற ஒரு ஆளை அமீருக்கு தெரியாது, என்னானே தெரியாது. சரி, இவருக்கு எப்படி பணம் வந்த பரம்பரை பணக்காரா? அப்போது என்னன்றதெல்லாம் இவர் தெரியாமல் விசாரிக்காமல் பழகுனார். அமீர் வார்த்தைகளை சொன்னான். இதெல்லாம் என்சிபி கேட்டுக்குமா? அப்போ அவங்களை கூப்பிடுறாங்க, விசாரணை நடக்குது. விசாரணையில் என்ன பண்ணுவாங்க? ஜாஃபர் சாதிக்குடைய கன்ஃபெஷன், அவனை வச்சு கஸ்டடி எடுத்ததில் என்னென்ன பேசணும், என்னென்ன பண்ணணும், பணம் எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிருக்கு அப்படி சொல்லும்போது ஜாஃபர் சாதிக்குடைய கஷ்ட இது கன்ஃபெஷன்லாம் சொல்லியிருக்காப்புல, திரைத்துறையில் அதிகமாக பண்ணியிருக்கேன், மங்கை படத்துக்கு பண்ணேன்னு அந்த என்சிபி டைரக்டரை சொன்னார், டெப்டி டைரக்டர். இது இல்லாமல் சினிமா துறையில் ஒரு சினிமா பிரபலம் மூலம், சினிமா பிரமுகர் மூலம் மெத்தமடைன் சப்ளை பண்ணியிருக்கேன் ஜாஃபர் சாதியுடைய கன்ஃபெஷனில். ஐடி துறையில் ஐடி எம்ப்ளாயிஸ் மற்ற எல்லாருக்குமே நான் வந்து சப்ளை பண்ணியிருக்கேன். மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்களுக்கும் சப்ளை பண்ணியிருக்கேன். எங்கே வெளிநாடுகளுக்கு சூடோ எபிட்ரின் ஏற்றுமதி பண்ணுறது இல்லாமல் இங்கே மெத்தபட்டைன் தயாரித்து க இது பேரிச்சம்பழத்தில் நடுவில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பேரிச்சம்பழத்தில் பாதாம் பருப்பு வச்சு வரும், பார்த்துருக்கீங்களா? இந்த பர்மா பசார்லாம் போனால் விற்பாங்க. மெத்தபட்டைன் அந்த டேப்லெட்டை பேரிச்சம்பழத்தில் வச்சு விற்றுருக்கேன். பார்க்குறதுக்கு என்ன தெரியும்? பேரிச்சம்பழம் பாக்கெட் மாதிரியே தெரியும். அவன் இது வந்து இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு. நீங்கள் பாருங்கள், ஜோஹோவில் அமீரும் இவரும் பார்ட்னரு, அப்புறமா பாசித்து பார்ட்னரு. அதில் அவங்களுடைய மெயின் இதுவே என்னென்னா இறக்குமதி. என்னது? பேரிச்சம்பழம் இறக்குமதி பண்ணுன்னு அமீரே பேட்டி கொடுத்துருக்காரு. பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு தடவை, எட்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு தடவை இறக்குமதி பண்ணணும் பேட்டி கொடுத்துருக்காரா? இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த கன்ஃபெஷனில் வந்த விஷயங்கள், அந்த சதானந்தம் கைது, இங்கே எடுத்த குடவுனு, திருச்சியில் ரெண்டு குடவுனு, அந்த மூணு பேர் அரெஸ்ட்டு, இது எல்லாம், அப்புறம் அமீர் இவங்கெல்லாம் பேசுகிறது எல்லா விஷயங்களும் எடுத்துட்டு அதை வச்சு இதுக்கு என்ன சொல்கிறீங்க ஒரு பதில், அப்போ இதுக்கு என்ன சொல்கிறீங்க அதுக்கு ஒரு பதில், இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் பதில், கேள்வி பதில், கேள்வி பதில்னு சாப்பிடும் போது கூட நிறுத்தலையாமே. நீங்கள் வாட்டில் சாப்பிட்டுட்டு இருங்க, நாங்கள் வாட்டில் கேட்டுக்கிட்டு இருக்கிறோன்னு அந்த அளவுக்கு போட்டு துருவி துருவின்னு நான் போட்டேன் ட்விட்டரில். உடனே தேங்காய் துருவி துருவி எப்படி வெளிநாட்டுக்கு அமிச்சிங்கன்னு கேட்டாங்களான்னு கீழே போடுறாங்க. அந்த மாதிரி துருவி துருவி விசாரணை நடந்திருக்கு. அடுத்து எப்போ கூப்பிட்டாலும் வரணுன்னு இருக்காங்க. இவர் வெளியில் வந்துட்டு இந்த பண்டிகை வரைக்கும் கூப்பிடாதன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அதெல்லாம் கேட்டுக்குவாங்களா? ஏஜென்சி அதெல்லாம் கேட்டுக்காது. அப்போ இவர்கிட்ட நடத்துகிற விசாரணைன்றது தொடர்ச்சியாக இந்த மாதிரி பல விஷயங்களுடைய ஒரு தொகுப்பாக தான் இவர்கிட்ட கன்ஃபெஷன் வாங்கியிருப்பாங்க.
இதில் இன்னும் அவருடைய சகோதரர்கள் இரண்டு பேர் வந்து இன்னும் கைதாகல, தலைமறைவாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ அது வந்து ஏன் டிலே ஆகுது? அதில் எதுவும் இன்னும் அதிகமான தகவல் கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அதற்கான விசாரணைகள் மற்றதெல்லாம் போய்கிட்டு இருக்கோம். தேடுதல் வேட்டையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கோம். இல்லை சில நேரம் வந்து எனக்கு என்னென்னு விட்டு வைப்பாங்க.
ஏன்னா அவனுக்கு ஒரு ஜாமீன் மற்ற விஷயங்களுக்காக பண்ணுறது விட்டு வைப்பாங்க. இப்போது இவரு கூட இப்போ நேற்று அமீர்கிட்ட நடத்தின விசாரணையிலேயே சலீமுடைய கான்டாக்டு, ஒருவேளை சலீம் நடுவில் பேசியிருக்கலாம். அந்த பையன் பேர் என்ன, இப்ராஹிமா, மொய்தீன் மொய்தீன் வந்து நடுவில் பேசியிருக்கலாம். இந்த மாதிரி கால் டீட்டெயில்ஸ் எடுக்கலாம். இல்லை எங்கே இருக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கும் அந்த கஃபே, லா கஃபே, அந்த ஃபோர் ஏஎம் இதுக்கும் என்ன சம்மந்தம்?
ஃபோர் எம் ஓகே.
அப்துல் பாசித்து இது நிறுவனம்னா நீங்கள் ஏன் ஒரு ஒரு பிரமுகரை கூப்பிட்றதுக்கு உங்கள் பேரை எப்படி போடுவீங்க? சரி, ஒரு பிரமுகரை கூப்பிட்றதுக்கு உங்களுதுன்னு சொல்லிக்கிட்டா ஜாஃபர் சாதிக்குடைய பேரை ஏன் போட்டீங்க? ஜாஃபர் சாதிக் பேர் போடுற அளவுக்கு அப்படி என்ன ஜாஃபர் சாதிக் உங்களோட நெருக்கம்? அதில் இன்வெஸ்ட் ஆன பணம் எப்படி வந்தது? ஜாஃபர் சாதிக்கை நீங்கள் மற்ற திரையுலகர்களுக்கு ஏன் அறிமுகப்படுத்துனீங்க? ஜாஃபர் சாதிக் மூலிமா எவ்வளோ பணம் இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே போயிருக்கு? யார் யாருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க? வேறு எங்கெங்கெல்லாம் மணி போயிருக்குது? இந்த மாதிரி பல கேள்விகள் கேட்பாங்க, கேட்டிருப்பாங்க. அவங்க சகோதரர்கள் பற்றியும் கேட்டிருப்பாங்க.
இப்போ திரைத்துறையில் அவர் இருந்தார், அதுக்கு அமீரை கூப்பிட்டுருக்காங்க, இன்னும் ரெண்டு பேருக்கு சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கு. அரசியல் ரீதியாக அவர் செயல்பட்டிருக்காரு. அவர் கூட இருந்த ஆட்களுக்கான அந்த யாருக்கும் இன்னும் சம்மன் கொடுத்த மாதிரியான விஷயம் தெரியல. அது போக திரைத்துறையில் அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காருன்னா அந்த பிரமுகர்களுக்கும் வந்து நோட்டீஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அரசியல் துறை நீங்கள் யாரை நினைக்கிறீங்க?
அவர் வந்து ஒரு பொறுப்பில் இருந்திருக்காருன்னா அந்த அணியோட தலைவராக இருந்திருக்கலாம். இல்லை அவருக்கு வந்து அடிக்கடி பார்த்த கட்சியில் இருந்த முக்கிய தலைவர்கள் யாராவது.
இப்போ நீங்கள் அமீருக்கு கொடுத்ததுனால தெரியுது, பெரிய விஐபின்றனால தெரியுது. இது தெரியாமையே எவ்வளோ பேர் கொடுத்து வரவழைச்சிருப்பாங்க நமக்கு தெரியுமா? அது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அரசியலில் இப்போ அமீர் கூட்டு போய் தான் அந்த அறிமுகப்படுத்துறது எல்லா வேலையும் பண்ணுறாரு. இப்போ ஸ்டாலின்கிட்ட கூட்டு போய் முதல்வர் கையில் கொடுக்கும்போதே இவர் பூந்தொட்டி கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவரை கூப்பிட்டு அறிமுகப்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் பணம் பத்து லட்ச ரூபாக்கான செக்கை கொடுக்குறாங்க. அப்போது ஸ்டாலின் கிட்ட கூட்டு போதே அமீர் எந்த அளவுக்கு உதவி இருக்கார் ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு சிற்றரசு. சிற்றரசு கூட ஜாபர் சாதிக் எப்படி நெருங்குறாரு? இவர் போய் செக்கு கொடுக்கறதுக்கே அமீர் அறிமுகமாகணும்னா இவரை கட்சியில் நிர்வாகம் எடுக்கணும்னா இவர் எந்த அளவுக்கு கட்சியுடைய தலைவர்களோட நெருக்கமாக இருந்தால் அந்த இடத்துக்கு வர முடியும்? யோசிச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் வர்றீங்க, முதல்வரை பார்க்கணும், நீங்கள் போனால் போக முடியாது. நான் வந்து முதல்வர் குடும்பத்தோட நெருக்கம், ஏதோ அரசியல் திரைப்புறமன்றனால உதயநிதிட்ட கூப்பிட்டு போகிறேன், தம்பி தான் ஜாபர் சாதிக்கு, முதல்வர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், தம்பி தான் ஜாபர் சாதிக்கு பத்து லட்ச ரூபா நிவாரண நிதி கொடுக்க வந்திருக்காருன்னா ரைட்டு வாங்கிக்குவாங்க. யார் கொடுத்தா என்ன, நிவாரண நிதி தானே, வாங்கிக்குவாங்க. இது வரைக்கும் ஓகே. அதற்கு பிறகு இப்படி இன்னொருத்தரால் அறிமுகப்படுத்த வேண்டிய நிலைமையில இருக்கிற ஒருத்தர் அதே திமுகவில் அதே திமுக தலைவரால் அதே திமுக பொதுச் செயலாளரால் அயலக அணி மாவட்ட துணை அமைப்பாளராக நியமிக்கப்படுறாருன்னா ஜாபர் சாதிக்கு என்ன பண்ணியிருப்பார்? இப்போ புரியுதா? நீங்கள் சாதாரணமாக வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறீங்க வச்சுக்கிங்க, உங்களை அடுத்து அடுத்து உங்களை எப்படி ஞாபகமே இருக்காதுல்ல, ஏன்னா பத்து பேரில் ஒரு ஆள். ஆனால் உங்களை தூக்கி அயலக அமைப்பு துணை அமைப்பாளர் நியமிக்கிறாங்கன்னா அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உள்ளக மூடு மூவ் பண்ணிட்டீங்க, ஊடுருவிட்டீங்க. அப்போ இது மாதிரி அரசியல் கட்சிகளில் மூவ் பண்ணணும் ஊடுருவணும்னா நீங்கள் போயிட்டு சார் நான் சேவை செய்ய விரும்புகிறேன், திமுகவிலிருந்து சேவை செய்ய விரும்புகிறேன், நான் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவன், அயலக அணி பொறுப்பு கொடுத்தால் ஓகேவா, கொஞ்சம் பார்க்க முடியுமா? இல்லைப்பா மெ மெயின் பொறுப்பு இல்லை, துணை அமைப்பாளராக இருந்துக்கிறியா அப்படின்னோன்னா சரிங்க ஐயா துணை அமைப்பாளராக இருந்துக்கிறேன், அப்புறம் நான் சேவை செஞ்சு அப்புறம் என்னை அமைப்பாளர் ஆக்குங்க. சரி சரி வாப்பா, பொதுச் செயலாளரை கூப்பிடுப்பா, இவருக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இப்படியா எடுப்பாங்க. அப்போது நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவில் போஸ்டர் ஓட்டுறவன் ஓட்டிக்கிட்டே இருக்கிறான், கோஷம் கொடுக்குறவன் கோஷம் கொடுத்துன்னு இருக்கான், வண்டி பின்னாடி ஓடுறவன் ஓடிக்கிட்டே இருக்கிறான், பகுதி பொறுப்புக்கு வர்றவன் வட்டச்செயலாளர்னா வட்டச்செயலாளர் அப்படியே இருக்கிறான். அதை மீறி பகுதிக்கு வர்றது வாய்ப்பே இல்லை. பகுதி மாவட்டமாக வர்றது பெரிய கனவு, மாவட்டம் எம்எல்ஏ ஆகிறதோ இல்லை வேறு ஏதோ ஆகிறது பெரிய கனவு. இந்த பொறுப்புக்கு வர்றதுன்றது பெரிய விஷயம். அப்போ வந்து மாவட்ட அயலக அணி இணை துணை அமைப்பாளர்னா புதுசாக வந்தாலும் டக்குன்னு கொடுக்குறாங்கன்னா அப்போ இவர் எந்த அளவுக்கு உள்ள வியாபிச்சிருப்பான் ஊடுருவி. இதை வந்து உங்களுக்கு அதுக்கு காரணமானவர் யார்? அமீராக இருக்க முடியாது, சிற்றரசாக இருக்கலாம், இல்லை வேறு யாராக இருக்கலாம். அப்போ இதையும் வந்து விசாரிப்பாங்கல்ல, அப்போ சம்மன் கொடுப்பாங்கல்ல, அடுத்த சம்மன் யாருக்கு வேணால் வரலாம். இன்னொன்று, இவர் திரைத்துறையில் மட்டுமா முதலீடு பண்ணியிருப்பார், வேறு எங்கெங்கே முதலீடு பண்ணியிருப்பார், இவருடைய பணம் ரெண்டாயிரம் கோடி எங்கெங்கே போச்சுன்னு கன்ஃபெஷனில் சொல்லியிருப்பாரா மாட்டாரா? சொல்லியிருப்பார்ல. அப்போ அந்த இதை டீட்டெயிலை வச்சுக்கிட்டு வாராசா உக்காராசா, இந்த மாதிரி இந்த டேட்டில் இது கொடுத்தாராம, இந்த டேட்டில் இது வாங்கி கொடுத்தாராம, இந்த கார் உனக்கு வாங்கி கொடுத்தாராம, எல்லாம் ஐயா அது மட்டும்தான் ஐயா வாங்கி கொடுத்தாரு, சரி எழுதிக்கோ. அப்புறம் அந்த வீடு கூட வாங்கி கொடுத்தாங்களாமே, ஐயா ஐயா அதை சொல்ல மறந்துட்டேன் ஐயா, அதையும் சேர்த்துங்க ஐயா, இப்படிலாம் வருமா வராதா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போட்டு வாங்குவாங்க. இல்லைங்க எனக்கு தெரியாதுங்க கார்லாம் எந்துதாங்கன்னா இந்த அந்த டேட்டில் பாரு, இந்த பர்ச்சேசிங் இது பாரு, இவ்வளோ பணம் வந்திருக்கே உனக்கு, எப்படி வந்துச்சு, அவர் கொடுத்தேன்னு சொல்கிறாரு. இப்படிலாம் இன்னொன்று போட்டு வாங்குறதெல்லாம் இருக்குது.
இதுவரை எங்களோடு இருந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.